அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது ரீசெண்டாக நம்ம ஒவ்வொரு அலுவலகத்திற்கும் ரூபாய் 766 ரூபாயில் வந்து டெம்பரரியாக ஒரு 3 மாதத்துக்கு ஒப்பந்த தொழிலாளர்கள் பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் கட்டிங் வெளியாகிருந்தது. அதாவது வாரிய சைடு இருந்து அந்த ஆர்டரை வெளியிட்டிருந்தாங்க. அதுக்காகவும் அதே போல் தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பாக கான்ட்ராக்ட் லேபர்ஸ், அதாவது ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் எனவும் ஒரு வாரிய தலைவர் ஒரு கடிதம் எழுதியுள்ளனர். அதை பற்றி முழு விவரமாக பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த பேப்பர் கட்டிங்கில் வந்து ஒரு 3 டேஸ் ஆயிடுச்சு. மின் வாரியத்தில் பணியாற்றும் ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு பணி நிரந்தரம் செய்வது சம்பந்தமாக ஒரு சில நீதிமன்ற தீர்ப்பை வச்சு அவங்க ஒரு மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. அதை பற்றி பார்க்கலாம். தமிழக மின் வாரியத்தில் மின் பகிர்மான மற்றும் அனல் புனல் மின் உற்பத்தி நிலையங்கள், காற்றாலை மற்றும் பொது கட்டுமான வட்டம் ஆகியவற்றில் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்களை அடையாளம் கண்டு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் எனவும், பணி நிரந்தரம் செய்வது தொடர்பாக எங்களது கருத்துக்களை உடனடியாக நடவடிக்கை எடுத்து விரைவில் மின்வாரியத்தில் 42,000 கள உதவியாளர் மற்றும் கம்பியாளர் பணியிடங்கள் காலியாக உள்ளது எனவும், மொத்தம் கம்பியாளர் மற்றும் கள உதவியாளர் பணியிடத்தில் 80% மேல் காலி பணியிடம் உள்ளதாகவும், காலி பணியிடங்களில் ஒப்பந்த ஊழியர்களையும் ITI படித்தவர்களையும் விடுபட்ட Gangman கொண்டு நிரப்பிட வேண்டும் என்று எங்களது அமைப்பின் சார்பாக தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அதாவது CIT சார்பாக தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாக இந்த நோட்டீஸில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. 10/8/2007 ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்ட பிறகும் பிரிவு அலுவலகங்களில் சிட் என்ற முறையிலும் K2 என்ற ஒப்பந்த முறையிலும் ஒப்பந்த ஊழியர்கள் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றனர். அனல் மின் நிலையங்கள் ஒப்பந்ததாரர் மூலமாக ஒப்பந்த ஊழியர்கள் தொடர்ந்து 15 ஆண்டுகளுக்கும் மேலாக பணியாற்றி வருவதாகவும், அது மட்டுமின்றி அவர்களுக்கு சம்பளம் வங்கி கணக்கு மூலமாக வரவைக்கப்படுகிறது, தொடர்ந்து வேலை செய்கிறார்கள் என்பதற்காக ஆவணங்கள் உள்ளது எனவும், அதே போல பொது கட்டுமான வட்டம், நீர்மின் உற்பத்தி, காற்றாலை பண்ணைகளில் ஒப்பந்த ஊழியர்கள் தொடர்ந்து பணி செய்து வருவதாக அவர்கள் மேற்கோள் காட்டியுள்ளனர். மின் பகிர்மான வட்டத்தில் வந்து 2007ஆம் ஆண்டுக்கு பிறகு அடையாளம் காணும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அதாவது 2007இலிருந்து பணி செய்யக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதனால் எண்ணற்ற ஒப்பந்த ஊழியர்கள் பயன் பெறுவனர். சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடுத்து உத்தரவு பெற்றுள்ள நிலையிலும் அந்த உத்தரவின் மீது நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனால் நிர்வாகம் ஒவ்வொரு வழக்கின் தீர்ப்பு மீது மேல்முறையீடு செய்து கொண்டே வருகிறது. Contract labour regulation and abolition act படி மின்சார வாரியமே முதன்மை முதலாளி. அவர் முதன்மை முதலாளியாக இருப்பவர் ஒப்பந்த ஊழியர்களின் சம்பளம் மற்றும் பாதுகாப்பு சட்ட விதிகளை பின்பற்றுவதில் முதன்மையானவராக இருக்க வேண்டும் எனவும் நடைமுறையில் இல்லை. ஆனால் அதே போல் திமுக அரசு 153 வாக்குறுதிப்படி அவங்க மென்ஷன் பண்ணி கேட்டுக்கிறாங்க, விரைவில் ஒப்பந்த பணிகளை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என. தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குனர் அவர்கள் ஒப்பந்த ஊழியர்களை நேரடியாக அடையாளம் கண்டு பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் எனவும் இவர்கள் வந்து சிஐடி சார்பாக நீண்ட நாள் கோரிக்கையை விரைவில் நிறைவேற்ற வேண்டும் என்று வாரிய தலைவருக்கு நேரடியாக சென்று இந்த கடிதத்தின் மூலமாக பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த கடிதம் வழங்கியுள்ளார். இது போல தகவலை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.